பிடிக்குதுமா தமிழரே அழகு.
பாரு, என் மூஞ்ச பத்தி பேசுனேன்னா நாளைக்கு எங்க அக்கா கிட்ட கலக்க வச்சிடுறேன். எப்படி வைக்கணும்னு எனக்கு தெரியும்.
இல்லம்மா, இப்ப நான் என்ன சொல்றேன், ஒரு பொம்பளை பார்த்தா ஒரு ஆம்பளை ரசிக்கணும். ரசிக்கிற மாதிரி இருந்தா உன் மூஞ்சி அவ்வளவு அழகா இருக்குது.
சித்தப்பா,
அடி உன் கண்ணை பார்த்தா ஐயோ அம்மா, உன் மூஞ்ச பார்த்தா ஐயோ அம்மா, உன் மூக்க பார்த்தா ஐயோ அம்மா, உன் காலை பார்த்தா ஐயோ அம்மா, உன் பல்ல பார்த்தா ஐயோ அம்மா.
அங்கதான் வருவான்னு தெரியும் எனக்கு. நீ முதலடி எடுக்கிறப்ப நாங்க
சூப்பர்மா, சூப்பர். ஏமா, இப்ப நான் உன்னை பார்த்து ரெண்டு பாட்டு பாடிட்டேன்.
என் பெண் என் பல்லுக்கு என்னடா குறை?
என்னை பார்த்து நீ ஒரு பாட்டு கூட பாட மாட்டேன்.
நீ பாடுமா அழக.
உன்னை பார்த்தா பாடணுன்னே தோணல.
ஒரே பாட்டானா பாடணும் இல்லப்பா.
பாடு.
என்னன்னு தெரியுமா? பரி பப்புனே மென்டல் அவனை பாடினுக்கிறான். இந்த பொன்னாஸ்காரி ஒரு பாட்டு தெரியலாட்டுங்குது.
தெரியல ஏன் தெரியுமா நான் பாடல?
ஓ, பாட்டு தெரியல.
என் உடம்பு வந்து ஒல்லி குச்சி மாதிரி இருக்கிறேன், நீ வந்து சீமான பேரல மாதிரி இருக்கிற. அதனால உனக்கு எனக்கு ஒத்து வராது.
ஹலோ hello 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 ladies குட்டி, ஆளை பார்த்து இறப்பானாத, வேலையை பார்த்து கூலியை கொடு.
அதனால நான் தனியா போயிடுறேன்.
பாத்தியா டவுனுக்குள்ள பாரு, எல்லாம் அப்படி தூக்கி நின்னுக்கு பாத்தியா இல்லையாங்க?
உனக்குதான் கோசானே பேர் ஆகிறது இல்லையா?
அதெல்லாம் பாடுமா பாடுமா.
சொல்லுமா, ஒரு பாட்டு பாடுமா.
சொல்லுவா. அடி வாங்க மரத்துக்காரா, அடி வாங்க மரத்துக்காரா, வாங்க சொந்தக்காரா, ஐயா மனம் இருந்தா என்ன கட்டிக்கோ, மனம் இல்லைனா போய்
நான் என்ன சொல்றேன், மனுஷன் தான் கட்டிக்கான பண்ணி அண்ணான்னு கூப்பிட்டேன். ஆனா எந்த பொம்மநாட்டுமே கல்யாணம் ஆகாததுக்கு முன்னவும் பெண்களுடைய கரத்துல குறைஞ்சபட்சம் 5 வலையிலன்னா இருக்கணும். நீ ஆம்பளை சத்து தேவடி விளையாட்டுங்கிற ஒரு வலையில கூட இல்லை.
விடு, அப்படியே கூட இருக்கட்டும் விடு.
மகாமரத்துக்காரா.
மரத்துக்காரா மங்காய்க்கு சொந்தக்காரா, மனம் இருந்தா என்ன கட்டிக்கோ, மனம் இல்லைனா போய் போய் உங்க அம்மா கிட்ட போய் மாட்டிக்கோ.
படப்பல இன்சல்ட் பண்ணல அவளை.
யா
எப்படி உட்காந்து உட்காந்து ஆடுது, அது மாதிரி நீயும் ஆடல. ஐஸ்கிரீம் வாங்கி மூஞ்சி தேய்ச்சி விட்டுருவேன்.
ஐயோ, நீ நான் ஆடலான்னு தாங்கிறேன், கொஞ்சம் ஒவ்வொரு டிஸ்டர்ப் பண்ணுது. சரி, இப்ப ஆடணும், ஏன்னா உங்களெல்லாம் அசிங்கமா இருக்குது.
ஆம்பளை என்னத்துக்கே கேவலம்,
ஆம்பளை எனக்கு சாப்பிட்ற தைரிய
செத்துருவேன். எங்க உன் முண்டாடி தாலியா இருக்கிறவாள் கம்முனுக்கிறான்.
இப்ப என் வீட்டுக்காரி வச்சுருக்கிறியா?
போடாங்க.
பார்த்தே வந்து போன செருப்பு இப்ப அவளே ஜெயிக்கணும், அவ்வளவுதானே?
மனசிருந்தா என்ன?
இப்படின்னா
சரி சரி சரி.
அவளே ஆடுறா அந்த புள்ள, நீ எங்கடா ஆடுறது?
ஹலோ, அவ ஆடுறானா, அவ கீது ஆடுறான், கொஞ்சம் வீக்னஸ் பாயிண்ட்
அவளுக்கு பெலிஸ்.
சொல்லுமா.
வாங்க மரத்துக்காரா, மனம் இருந்தா என்ன கட்டிக்கோ, மனம் இல்லைனா போய் போய் உங்க அம்மா கிட்ட நீ போய் படுத்துக்கடா.
கரத்துக்காரா சரி. ஆஹா, எங்க அம்மாக்கள் எங்க அப்பன் பண்ணுகிறான், நானும் மயிர்புறத்து போட்டா
அப்ப உங்க சித்தி கிட்ட போய் படுத்துக்கோ, உங்க அக்கா கிட்ட போய் படுத்துக்கோ, உங்க வீட்டுக்காரிகளோ
சிதாம்பரத்துனுக்கிறான், மாம்பரத்துனுக்கிறான், பக்கத்து வீட்டுக்காரன்.
இந்த பொழப்பு போறதுக்கு இப்ப நாட்டுக்கிட்ட எங்கன்னு போய் செத்து போயிடுறா.
நான் தான் கொஞ்ச நேரம் படுத்தேன், என்னை பிடிக்கலன்னு டைவர்ஸ் பண்ணிட்டு எங்க போனாலோ.
அண்ணே, அப்படி இருந்தாலும் வீண் வார்த்தைகள் போகட்டும்.
சரிம்மா போட்டோம்.
நான் யாரு, எந்த நாட்டை சேர்ந்தவன், எதற்காக வந்திருக்கின்றேன் சொல்லட்டா?
ஆஹா, சந்தவாய் ஓய், போ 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 சொல்லு.
அலைகளில் தான் உதித்தன்,
அதானே ஆடுறா.
சரி சரி சரி.
அவளே ஆடுறா அந்த புள்ள, நீ எங்கடா ஆடுறது?
ஹலோ, அவ ஆடுறானா, அவ கீது ஆடுறான், கொஞ்சம் வீக்னஸ் பாயிண்ட் சொல்லுமா.
அவளுக்கு பெலிஸ்.
வாங்க மரத்துக்காரா, மனம் இருந்தா என்ன கட்டிக்கோ, மனம் இல்லைனா போய் போய் உங்க அம்மா கிட்ட நீ போய் படுத்துக்கடா.
கரத்துக்காரா சரி. ஆஹா, எங்க அம்மாக்கள் எங்க அப்பன் பண்ணுகிறான், நானும் மயிர்புறத்து போட்டா சிதாம்பரத்துனுக்கிறான், மாம்பரத்துனுக்கிறான், பக்கத்து வீட்டுக்காரன்.
அப்ப உங்க சித்தி கிட்ட போய் படுத்துக்கோ, உங்க அக்கா கிட்ட போய் படுத்துக்கோ, உங்க வீட்டுக்காரிகளோ இந்த பொழப்பு போறதுக்கு இப்ப நாட்டுக்கிட்ட எங்கன்னு போய் செத்து போயிடுறா.
நான் தான் கொஞ்ச நேரம் படுத்தேன், என்னை பிடிக்கலன்னு டைவர்ஸ் பண்ணிட்டு எங்க போனாலோ.
அண்ணே, அப்படி இருந்தாலும் வீண் வார்த்தைகள் போகட்டும்.
சரிம்மா போட்டோம்.
நான் யாரு, எந்த நாட்டை சேர்ந்தவன், எதற்காக வந்திருக்கின்றேன் சொல்லட்டா?
ஆஹா, சந்தவாய் ஓய், போ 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 சொல்லு.
அலைகளில் தான் உதித்தன், அலைகளை தான் உதித்தன், உலகத்தை விட்ட வந்த ஆதிலட்சுமி அம்மன் வந்தே.
என்னுடைய பேரு தான் ஆதிலட்சுமி.
லாஸ்ட்மா அம்மா என்ன சொன்ன கால கையிலோ
ஏய் காணோ குயிலோ மயிலோ இவ்வளோன்னு சொன்னாரு.
எவ்வளோ?
ஆமா.
ஓ சரி சரி.
அப்படி இருந்தாலும் என் கணவர் பேர் என்ன தெரியுமா?
ஆஹா என்னம்மா?
வா சொல்றவா.